ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமா அந்த டாப்பிக்கில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வணிக மேலாண்மை கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியல் 2023. அதாவது 2023இல் இந்த எம்பிஏ, அதாவது வணிக மேலாண்மை கல்வி நிறுவனங்களுக்கு தரவரிசை பட்டியல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எந்த கல்வி நிறுவனம் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நேற்று கேட்ட கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஆக்சுவலாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதாவது சந்திராயன் 1 திட்டத்தின் திட்ட இயக்குனர் யாருன்னு கேட்டிருந்தேன். மயில்சாமி அண்ணாதுரை. சரிங்களா, மயில்சாமி அண்ணாதுரை. சந்திராயன் 2ஓட திட்ட இயக்குனர் யாருன்னா வனிதா முத்தையா. சந்திராயன் 3ஓட திட்ட இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமுத்துவேல். அது மாதிரி மங்கள்யான் திட்டத்தோட திட்ட இயக்குனர் யாருன்னா அருணன் சுப்பையா. இவங்கெல்லாம் வந்து திட்ட இயக்குனராக இருந்திருக்காங்க. அது இல்லாமல் இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே தமிழகத்தை சேர்ந்தவங்க. அது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சூரியனை ஆராய்ச்சி செய்கிறதுக்காக ஆதித்யா L1 அந்த விண்கலம் வந்து தயாரிப்பிலையும் திட்ட இயக்குனராக யார் இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த நிகர் சாஜி அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான் பணியாற்றிருக்காங்க. இவங்க வந்து தென்காசி மாவட்டம் செங்கோட்டையை சேர்ந்தவங்க. அது இல்லாமல் இவங்களோட தன்னோட ஆரம்ப கல்வியை வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் தான் படிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டாபிக் போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த வணிக மேலாண்மை கல்வி நிறுவனங்களின் தரவரிசை 2023 இந்த பட்டியலை தயாரித்து வெளியிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா IIRF, அதாவது இந்திய நிறுவன தரவரிசை கட்டமைப்பு. இந்த அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2023க்கான தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறந்த வணிக மற்றும் மேலாண்மை கல்வி நிறுவன பட்டியல் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் இடத்துல எந்த இது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் அகமதாபாத். சரிங்களா, அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய IIM தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. அதே மாதிரி இரண்டாவது இடத்துல IIM Bangalore. சரிங்களா, பெங்களூரில் இருக்கக்கூடிய IIM இரண்டாவது இடத்துலையும், மூன்றாவது இடத்துல கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய IIM. இந்த மூன்று கல்வி நிறுவனங்களும் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட் இடத்த பெற்றிருக்கு. ஸோ ஃபஸ்ட் இடத்துல அகமதாபாத், ரெண்டாவது இடத்துல பெங்களூர், மூணாவது இடத்துல கொல்கத்தா. சரிங்களா, இதே மாதிரி தனியார் கல்வி நிறுவனங்களுக்கும் தரவரிசை பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. தனியார் கல்வி நிறுவனத்தில் இந்திய அளவில் ஃபஸ்ட் இடத்துல எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேவியர் தொழிலாளர் உறவுகள் கல்வி நிறுவனம். இது வந்து ஜாம்ஷெட்பூர், அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்குது. ஸோ ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஜாம்ஷெட்பூரில் சேவியர் தொழிலாளர் உறவுகள் கல்வி நிறுவனம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் கல்வி நிறுவன தரவரிசை பட்டியலில் ஃபஸ்ட் இடத்தை பெற்றிருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது இடத்தை மேலாண்மை மேம்பாட்டு கல்வி நிறுவனம் குருகிராம், அதாவது ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடிய குருகிராம் இடத்துல மேலாண்மை மேம்பாட்டு கல்வி நிறுவனம் தான் தனியார் கல்வி நிறுவனங்களில் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கு. அதே மாதிரி மூன்றாவது இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா பூனேல இருக்கக்கூடிய சிம்பயோசிஸ் வணிக கல்வி மேலாண்மை கல்வி நிறுவனம், சிம்பயோசிஸ் வணிக கல்வி மேலாண்மை கல்வி நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் கல்வி நிறுவன பட்டியலில் தரவரிசை பட்டியலில் மூணாவது இடத்தை பெற்றிருக்காங்க. அது மாதிரி இந்த IIRF வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவிலையும் கல்வி நிறுவனங்களை வந்து பார்த்தீங்கன்னா தரவரிசை பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. உலக அளவில் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா UK, அதாவது ஐக்கிய பேரரசில் இருக்கக்கூடிய லண்டன் வணிக கல்வி நிறுவனம். லண்டன் வணிக கல்வி நிறுவனம் தான் முதல் இடத்துல இருக்குது. அது மாதிரி ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது இடத்துல அமெரிக்காவை சேர்ந்த கல்வி நிறுவனங்கள் தான் இருக்குது. அதாவது ரெண்டாவது இடத்துல பென்சில்வேனியாவின் வார்டன் பல்கலைக்கழகம். ஸோ வார்டன் பல்கலைக்கழகம் செகண்ட் இடத்துலையும், ஹார்வர்ட் வணிக கல்வி நிறுவனம் இது வந்து மூணாவது இடத்துல இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல ஐக்கிய பேரரசை சார்ந்த லண்டன் வணிக கல்வி நிறுவனம், ரெண்டாவது இடத்துல அமெரிக்காவை சேர்ந்த வார்டன் பல்கலைக்கழகம். இந்த வார்டன் பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் இருக்குது. அது மாதிரி மூணாவது இடத்துல ஹார்வர்ட் வணிக கல்வி நிறுவனம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கொடுத்துருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிற டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாத்தையுமே நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க இன்றைக்கான கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். இன்றைக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ நாலு கொஸ்டினுக்குமே உங்களுக்கு வந்து ஆப்ஷன் வந்து எதுவுமே நான் கொடுக்கல, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று யாருமே ரிப்ளை பண்ணல. ஸோ எனக்கு கொஞ்சம் அது வருத்தமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே ரிப்ளை பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன். ஃபஸ்ட் கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐஐஎம் என்பதன் விரிவாக்கம் என்ன? அதாவது ஐஐஎம் இதற்கு வந்து அப்ரிவேஷன் என்னன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டாவது கொஸ்டின், ஐஐடி என்பதன் விரிவாக்கம் என்ன? ஐஐடி என்பதன் விரிவாக்கம் என்ன? மூணாவது கொஸ்டின், ஐஐடி தமிழகத்தில் எங்குள்ளது? அதாவது ஐஐடி அப்படிங்கிறது தமிழகத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் தமிழகத்தில் அந்த ஐஐடி வந்து எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்கன்னு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாலாவது கொஸ்டின், ஐஐஎம் தமிழகத்தில் எங்கே இருக்குது? ஸோ ஐஐடி தமிழகத்தில் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஐஐஎம் தமிழகத்தில் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருமே கண்டினியூஸாக படிங்க. 120 டேஸ் சாலிடாக இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக வின் பண்ணலாம். Thank you.